ஒரு சின்ன கிராமத்துல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு கந்தன் கார்த்திகேயன்னு ரெண்டு பையங்க இருந்தாங்களாம். அவங்களுக்கு சின்ன விவசாய நிலம் ஒண்ணு இருந்ததாம். அதில் விவசாயம் செஞ்சு அந்த அப்பா அம்மா பிள்ளைகள் வாழ்ந்து வந்தார்களாம். கந்தனும் கார்த்திகேயனும் வளர்ந்து பெரிய பையன்கள் ஆயிட்டாங்களாம். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வயதாகி விட்டதாம். அவர்களுக்கு விவசாயம் செய்ய முடியவில்லையாம். விவசாய நிலத்தில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பாடுபட்டார்களாம். விவசாயம் செய்து வரும் பணம் அவர்கள் குடும்ப செலவிற்கு பத்தவில்லையாம். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் மருந்து மாத்திரை செலவு அதிகம் இருந்ததால் அண்ணன் கந்தன் தம்பியிடம், தம்பி, நீ விவசாயம் பார்த்து கொண்டு அப்பா அம்மாவை பார்த்துக்கொள். நான் பக்கத்து ஊர் பண்ணையார்ட்ட வேலைக்கு சேர்ந்து அதில் வரும் பணத்தை கொண்டு வருகிறேன். அப்போதுதான் நம் குடும்ப செலவிற்கு பத்தும் என்று கூறினானாம். தம்பி கார்த்திகேயனும் சரியென சொல்ல அண்ணன் அப்பா அம்மாவிடம் சொல்லிக்கொண்டு வேலைக்கு புறப்பட்டானாம். கந்தன் பக்கத்து ஊர் பண்ணையாரிடம் வந்து வேலை கேட்க அவர், நான் வேலை தருகிறேன், வருடத்திற்கு ஒன்பது பவுன் சம்பளம் தருகிறேன். நீ இங்கேயே தங்கி வேலை பார்த்து கொள்ளலாம், இங்கேயே சாப்பாடும் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்றாராம். கந்தனும் சரியென சொல்லி வேலைக்கு சேர பண்ணையார் கந்தனிடம் வேலைக்கு சேர ஒரு நிபந்தனை உள்ளது என்றாராம். என்ன நிபந்தனை ஐயா என கந்தன் கேட்க, நான் சொல்லும் வேலையை செய்ய முடியாது என்று கூறினால் அதற்கு மூன்று பவுன் சம்பளத்தை பிடித்துக் கொள்வேன் என்றாராம். கந்தன் அதற்கு சரி என்று கூற கந்தனை வேலைக்கு சேர்த்தாராம் பண்ணையார். கந்தன் பண்ணையார் சொன்ன அனைத்து வேலைகளையும் சரியாக செய்து முடித்தானாம். ஒரு நாள் பண்ணையார், என்னடா நாம் கொடுக்கும் அத்தனை வேலைகளையும் செய்து முடித்து விடுகிறானே, இப்படி இருந்தால் நாம் எப்படி சம்பளத்தில் பிடித்தம் செய்ய முடியும் என யோசித்தாராம். அப்போது பண்ணையில் இருந்து நெல் மூட்டைகள் வந்து இறங்கியதாம். இப்போது பண்ணையார், கந்தா, நம் நெற்களஞ்சியத்தில் வெயில் படுமாறு வை, பின் இந்த நெல் மூட்டைகளை அங்கே அடுக்கி வை என்றாராம். கந்தன் பண்ணையாரிடம், ஐயா, எப்படி நெற்களஞ்சியத்தில் வெயில் பட வைப்பது என கேட்க, அப்ப இந்த வேலையை செய்ய முடியாது என்கிறாயா என பண்ணையார் கேட்டாராம். இல்லை ஐயா, நெற்களஞ்சியத்தில் வெயில் பட வைக்க முடியாதே என்றானாம் கந்தன். அப்ப உன் சம்பளத்தில் இருந்து மூன்று பவுன் தங்கத்தை குறைத்து விடுவேன் என்றாராம் பண்ணையார். சிறிது நாள் சென்றவுடன் ஒரு நாள் பண்ணையார் கந்தா என அழைத்தாராம். கந்தனும் ஓடிவர, கந்தா, இந்த பெரிய மரப்பெட்டிகளை சிறிய மரப்பெட்டிக்குள் வை என்றாராம். கந்தன் பண்ணையாரிடம், எப்படி ஐயா பெரிய மரப்பெட்டியை சின்ன மரப்பெட்டிக்குள் வைக்க முடியும் என்று கேட்க, அப்ப இந்த வேலையை செய்ய முடியாது என்கிறாயா என்றாராம் பண்ணையார். இல்லை ஐயா, பெரிய மரப்பெட்டிகளை சிறிய மரப்பெட்டிக்குள் வைப்பது சாத்தியம் இல்லையே என்றானாம் கந்தன். அப்போ உன் சம்பளத்துல மூன்று பவுன் தங்கத்தை பிடித்துக் கொள்வேன் என்றாராம் பண்ணையார்.
கந்தன் வேலைக்கு சேர்ந்து ஒரு வருடம் முடியும் கடைசி நாள் பண்ணையார் கந்தனை அழைத்து, கந்தா, உறவினர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். ஒரு ஆட்டை அடித்து என் தலையளவு எடை கொண்ட ஆட்டுக்கறியை எடுத்து வைத்துவிட்டு மீதத்தை சமைத்துவிடு என்றாராம். இப்போது கந்தன், எப்படி ஐயா உங்கள் தலையளவு எடை கொண்ட ஆட்டுக்கறியை வெட்டி வைப்பது என கேட்க, அப்ப இந்த வேலையை செய்ய முடியாது என்கிறாயா என்று கேட்டுவிட்டு, உன்னோட மிச்ச மூணு பவுன் தங்கத்தையும் பிடித்து கொண்டேன். உன் ஒரு வருட வேலை முடிந்தது, உனக்கு நான் சம்பளம் தர தேவையில்லை, நீ போகலாம் என்று சொன்னாராம் பண்ணையார். கந்தன் ஒரு வருட உழைப்பிற்கும் பலனில்லையே என அழுதபடி வீடு வந்து சேர்ந்தானாம். வீட்டில் தன் அப்பா அம்மா தம்பியிடம் நடந்ததை கூறி வருத்தப்பட்டானாம். இப்போது தம்பி, அண்ணா, நீங்கள் விவசாயம் பார்த்து கொண்டு அம்மா அப்பாவையும் பார்த்து கொள்ளுங்கள், இனி நான் வேலைக்கு செல்கிறேன் என கூறி வேலைக்கு புறப்பட்டானாம். தம்பி கார்த்திகேயனும் பண்ணையாரிடமே வேலை கேட்டு சென்றானாம். பண்ணையார் அண்ணனிடம் சொன்னது போலவே தம்பியிடமும் வருட சம்பளம் ஒன்பது பவுன் தங்கம் தருவதாகவும் சாப்பாடு தங்குமிடம் இலவசம் என்றும் கூறினாராம். அப்புறம் ஒரு நிபந்தனை, நான் சொன்ன வேலையை செய்ய முடியாது என்றால் மூன்று பவுன் தங்கத்தை பிடித்துக் கொள்வேன் என்றாராம். அதற்கு கார்த்திகேயன், ஐயா, இந்த நிபந்தனையை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் எனக்கு சொன்ன வேலையை செய்ய வேண்டாம் என்று கூறினால் சம்பளத்தை இரட்டிப்பாக தர வேண்டும். இதற்கு சரியென்றால் நான் வேலையில் சேர்ந்து கொள்கிறேன் என்றானாம். சிறிது நேரம் யோசித்த பண்ணையார், சரி, வேலையில் சேர்ந்து கொள் என்றாராம். கார்த்திகேயனின் வேலை சுத்தத்தை பார்த்த பண்ணையார் வியந்து போனாராம். ஆனால் சம்பளத்தை பிடிக்க வேண்டுமே என முன்பு போலவே நெற்களஞ்சியத்தில் வெயில் படும்படி வைத்து பின் நெல் மூட்டைகளை களஞ்சியத்தில் அடுக்கச் சொன்னாராம். இதை கேட்ட கார்த்திகேயன் ஒரு கடற்பாறையை எடுத்துக்கொண்டு நெற்களஞ்சியத்தின் மீது ஏறினானாம். ஏ கார்த்திகேயா, என்ன பண்ற என பண்ணையார் கேட்க, ஐயா, நீங்கள் தானே நெற்களஞ்சியத்தில் வெயில் பட வேண்டும் என சொன்னீர்கள், அதனால் நெற்களஞ்சியத்தின் மேற்கூரையை இடிக்கப் போகிறேன் என்றானாம். ஏய், மேற்கூரையை இடிக்க வேண்டாம்பா என பண்ணையார் கூற, அப்ப என்னோட சம்பளத்தை இரட்டிப்பாக்கணும் சரியா என கார்த்திகேயன் கேட்டானாம். பண்ணையாருக்கு என்ன செய்வது என தெரியாமல் அமைதியாக இருக்க மேற்கூரையை இடித்து விட்டானாம் கார்த்திகேயன். சிறிது நாள் கழித்து பண்ணையார் கார்த்திகேயனிடம் பெரிய பெட்டியை சிறிய பெட்டிக்குள் வைக்குமாறு கூறினாராம். இப்போது கார்த்திகேயன் சுத்தியலை எடுத்து பெரிய பெட்டியை உடைக்கப் போனானாம். அப்போது பண்ணையார், ஏய் கார்த்திகேயா, என்னப்பா செய்ற என கேட்க, நீங்கள் தானே பெரிய பெட்டியை சின்ன பெட்டிக்குள் வைக்கச் சொன்னீர்கள், அதனால் தான் உடைக்கப் போகிறேன் என்றானாம் கார்த்திகேயன். உடைக்காதப்பா என பண்ணையார் சொல்ல, அப்போ என் சம்பளத்தை இரட்டிப்பா தரணும் சரியா என கார்த்திகேயன் கேட்க பண்ணையார் மௌனமாக இருந்தாராம். கார்த்திகேயன் பெரிய பெட்டியை உடைத்து சிறிய பெட்டிக்குள் வைத்து விட்டானாம். பின் கார்த்திகேயனின் ஒரு வருட வேலையின் கடைசி நாள் வந்ததாம். அப்போது பண்ணையார், கார்த்திகேயா, இன்று உறவினர்கள் வருகிறார்கள். ஒரு ஆட்டை அடித்து என் தலையளவு எடை கொண்ட கறியை எடுத்து வைத்துவிட்டு மீதியை சமைத்து விடு என்றாராம். உடனே கார்த்திகேயன் ஒரு ஆட்டை அடித்து கறியாக்கினானாம். இப்போது ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு பண்ணையாரிடம் வந்தானாம். என்னப்பா என பண்ணையார் கேட்க, உங்கள் தலையை அறுத்து ஒரு தராசு தட்டில் வைத்தால் தானே அதற்கு சமமான எடை கொண்ட கறியை எடுத்து வைக்க முடியும் என சொல்லி பண்ணையாரிடம் நெருங்கி வந்தானாம். வேண்டாம்ப்பா என பண்ணையார் சொல்ல, அப்ப நீங்க சொன்ன வேலையை செய்ய வேண்டாம் என்கிறீர்கள், அப்ப என் சம்பளத்தை ரெட்டிப்பாக்க வேண்டும் என்றானாம். பண்ணையார் முந்தைய இரண்டு முறை போல விட்டால் நம் தலையை அறுத்து விடுவானே என எண்ணி, சம்பளத்தை ரெட்டிப்பாக்கி தருகிறேனப்பா, என்னை விட்டுவிடு என கத்தினாராம். அன்று வேலை முடிந்தவுடன் பேசிய சம்பளம் ஒன்பது பவுன் தங்கத்தை ரெட்டிப்பாக்கி பதினெட்டு பவுனாக கார்த்திகேயனிடம் கொடுத்து விட்டாராம் பண்ணையார். கார்த்திகேயன் நம் சம்பளமும் நம் அண்ணன் சம்பளமும் சரியாக வந்துவிட்டது என திருப்தியில் சந்தோஷமாக வீட்டிற்கு கிளம்பினானாம். கார்த்திகேயன் தன் புத்தி கூர்மையால் சூழலை சமாளித்து வெற்றியடைந்து விட்டான். பண்ணையாரும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உள்ளான் என அறிந்து கொண்டார். நாமளும் நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டமான சூழ்நிலைகளை நம் புத்தி கூர்மையால சமாளிச்சா எந்த நிலையில் இருந்தாலும் நம் வாழ்வில் வெற்றியடையலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.